கேந்திரஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி என்றால் இதற்கு மாளவிகா யோகம் என்று பெயர். இது என்ன சார் மாளவிகா யோகம்? கருப்பு தான் எனக்கு தெரிஞ்ச கலருங்கிற பாட்டுல டான்ஸ் ஆடுற மாளவிகாவை மட்டும்தான் எனக்கு தெரியும். அதுல ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம், புது பாய் ஃப்ரெண்டு. இப்போ எனக்கு இல்லையா சார்னு கேட்காதீங்க, புது கேர்ள் ஃப்ரெண்டு அப்படின்னு கூட வந்து நம்ம இந்த விஷயத்தை சேர்த்துக் கொள்ளலாம். திருமணமானவர்கள் இங்கு சுக்கிரன் என்பது தனஸ்தானாதிபதியாகவும் வருகிறார். நல்ல தனப்புழக்கம் என்பது இவர்களுக்கு இருக்கும். இவர்கள் கவனமாக இருக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயத்தில்தான். 12ஆம் இடத்தில் ராகு, அது சுப வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவாக இருப்பதனால் அதன் வீரியம் குறைவு. மேஷராசி மேஷ லக்னத்தை முதலில் எடுத்துக்கொள்வோம். ராசிக்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்து ராசியை பார்க்கிறார். இதற்கு கேந்திரஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி என்றால் இதற்கு மாளவிகா யோகம் என்று பெயர். இது என்ன சார் மாளவிகா யோகம்? கருப்பு தான் எனக்கு தெரிஞ்ச கலருங்கிற பாட்டுல டான்ஸ் ஆடுற மாளவிகாவை மட்டும்தான் எனக்கு தெரியும். நீங்க ஏதோ புதுசா ஒரு யோகத்தை சொல்கிறீர்களே என்று நினைத்துக் கொள்ள வேண்டாம். ஜோதிட விளக்கம் அவ்வாறு. இதை என்ன சொல்வது என்றால், சுக்கிரன் ராசியில் இருந்தாலும் ராசியை பார்த்தாலும் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு புது பொலிவு, ஒரு புது புத்துணர்ச்சி என்பது ஏற்படும். இத புது வீடு, புது காரு, புது பங்களா அப்படின்னு சொல்றாங்களே, கலக்கர சந்துரு அப்படின்னு ஏதோ ஒரு விளம்பரத்தில் வருகிறது. அதுல ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம், புது பாய் ஃப்ரெண்டு. இப்போ எனக்கு இல்லையா சார்னு கேட்காதீங்க, புது கேர்ள் ஃப்ரெண்டு அப்படின்னு கூட வந்து நம்ம இந்த விஷயத்தை சேர்த்து கொள்ளலாம். திருமணமானவர்கள் இந்த டிஸ்கிளைமர்னு புலம் போட ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் கவனமாக இருந்து உங்களை பார்த்து கொள்ளுங்கள். மேஷராசி மேஷ லக்னத்தை பொறுத்தவரை கலக்கர சந்துரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ராசியாதிபதி செவ்வாய் ராசிக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்து 10ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய செவ்வாய் எங்கு உச்சமடைகிறதோ அந்த வீட்டை பார்க்கிறது. 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு ஏற்கனவே இவர்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. குரு இங்கு செவ்வாயின் வீட்டை பார்க்கிறது, செவ்வாய் குருவின் வீட்டை பார்க்கிறது. இதனை பார்வை பரிவர்த்தனை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்கு 9ஆம் வீடு 10ஆம் வீடு பாக்கியஸ்தானம், தொழில் ஸ்தானம், இவை இரண்டுமே இவர்களுக்கு நல்ல அனுகூலமான பலன்களை கொடுத்து கொண்டிருக்கின்றன. 2ஆம் வீடு என்பது அனைவருக்குமே தெரியும், தனம், குடும்பம், வாக்கு. எனவே கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கும் வருமானத்தை மேலும் அதிகரித்துக் கொள்வதற்கும் குடும்பத்தில் சுக நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இவர்களுக்கு இன்னொரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னவென்றால், 5ஆம் வீட்டுக்கு அதிபதி 6ஆம் வீட்டில் 5-6 தொடர்பு. இங்கு புதன் சொந்த வீட்டில் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம். இங்கு சூரியனும் சேர்ந்திருப்பது, புத்திரஸ்தானாதிபதி 6ஆம் வீட்டில் வருவது என்பது இவர்களது குழந்தைகளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவர்களது நலனுக்காக அவர்களது மேம்பாட்டுக்காக இவர்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் நல்ல அபிவிருத்தி என்பது ஏற்படும். குறிப்பாக அது கல்வியாக இருந்தாலும், வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும், வேலை வாய்ப்பாக இருந்தாலும், அல்லது சொந்தமாக குழந்தைகள் ஒரு தொழில் தொடங்க வேண்டும், ஒரு ஸ்தாபனம் தொடங்க வேண்டும் என்றாலும் அதற்காக இவர்கள் ஒரு Loan வாங்க வேண்டும், அரசாங்கத்திலிருந்து ஒரு அப்ரூவல் கிடைக்க வேண்டும் போன்ற விஷயங்களில் நல்ல மேன்மை ஏற்படும். இதன் காரணம், ராசியாதிபதி வெற்றி ஸ்தானத்தில் 3ஆம் இடம் என்பது தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன், சிறு தூர பயணங்களில் வெற்றி, இவர்கள் ஈடுபடக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் நல்ல மேன்மை என்பது இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். ராசிக்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரன் என்பது இந்த பதிவின் தொடக்கத்தில் சொன்னேன் அல்லவா, மாளவிகா யோகம். இதனால் இவர்களது வாழ்க்கை துணைவர்களுக்கும் நல்ல அபிவிருத்தி என்பது ஏற்படும். இங்கு சுக்கிரன் என்பது தனஸ்தானாதிபதியாகவும் வருகிறார். நல்ல தனப்புழக்கம் என்பது இவர்களுக்கு இருக்கும். இவர்கள் நல்ல வெளிநாடுகளுக்கு போக வேண்டியது அல்லது சுற்றுலா செய்ய வேண்டியது, ஒரு உல்லாசமான வாழ்வை பெற வேண்டியது, அஷ்ட ஐஸ்வர்யங்களை அனுபவிக்க வேண்டியது, செல்வங்கள் சம்பத்துக்களை பெற வேண்டியது போன்ற அனைத்து விஷயங்களிலும் நல்ல மேன்மை. புதிதாக ஒரு வாகனம் வாங்க வேண்டும், இல்லைன்னா ஒரு வீடு கட்ட வேண்டும், ஒரு நல்ல இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ண வேண்டும். ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்றால் இவர்கள் சார்ந்த அனைத்து விஷயங்களிலும் ஒரு புது பொலிவு, ஒரு புது ஒளிவட்டம், இல்லைன்னா ஒரு புது தேஜஸ், இதன் மூலம் பலரை ஈர்க்கக்கூடிய அனைத்து அமைப்புகளையும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. லாபஸ்தானத்தில் சனி வக்ரம் என்பது இங்கு பாதகாதிபதியாகவும் சனி வருகிறார். இவர்தான் லாபஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருகிறார். இது நாள் வரை இவர் நேர்மறையாக போய்கொண்டிருந்தவர் இப்பொழுது எதிர்மறையாக போய்கொண்டிருக்கிறார். இதனால் ஒரு நேரத்தில் 2-3 வேலைகளை இவர்கள் எடுத்து அதன் மூலம் லாபம் ஈட்ட வேண்டிய ஒரு அமைப்பாக வருகிறது. இவர்கள் கவனமாக இருக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயத்தில்தான். 12ஆம் இடத்தில் ராகு, அது சுப வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவாக இருப்பதனால் அதன் வீரியம் குறைவு. இதனால் இரவு நேரங்களில் கொஞ்சம் இவர்களுக்கு குழப்பங்கள் என்பது அதிகமாகும். குறிப்பாக இந்த 12ஆம் இடம் என்பது சயனம்.
நாம் படுக்கைக்கு போகும் பொழுதுதான் நம்முடன் யாராவது ஒருவர் ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தையை போனிலோ அல்லது வேற ஏதோ ஒரு நேரிலோ கூட தொடங்கலாம். அந்த நேரத்தில் இவர்கள் ஏதாவது வார்த்தைகளை விட்டுவிட்டார்கள் என்றால் கொஞ்சம் காரம் அதிகமாகிவிடும். கவனமாக இதை கையாண்டு நாளை பேசுகிறேன், நாளை பார்த்து கொள்ளலாம் என்று மௌன விரதம் போல் இவர்கள் இருப்பது புத்திசாலித்தனம். மேஷராசி மேஷ லக்னத்தை பொறுத்தவரை கலக்கர சந்திரோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ராசியாதிபதி செவ்வாய் ராசிக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்து 10ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய செவ்வாய் எங்கு உச்சமடைகிறதோ அந்த வீட்டை பார்க்கிறது. 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு ஏற்கனவே இவர்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. குரு இங்கு செவ்வாயின் வீட்டை பார்க்கிறது, செவ்வாய் குருவின் வீட்டை பார்க்கிறது. இதனை பார்வை பரிவர்த்தனை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்கு 9ஆம் வீடு 10ஆம் வீடு பாக்கியஸ்தானம், தொழில் ஸ்தானம், இவை இரண்டுமே இவர்களுக்கு நல்ல அனுகூலமான பலன்களை கொடுத்து கொண்டிருக்கின்றன. 2ஆம் வீடு என்பது அனைவருக்குமே தெரியும், தனம், குடும்பம், வாக்கு. எனவே கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கும் வருமானத்தை மேலும் அதிகரித்துக் கொள்வதற்கும் குடும்பத்தில் சுக நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இவர்களுக்கு இன்னொரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னவென்றால், 5ஆம் வீட்டுக்கு அதிபதி 6ஆம் வீட்டில் 5 6 தொடர்பு. இங்கு புதன் சொந்த வீட்டில் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம். இங்கு சூரியனும் சேர்ந்திருப்பது, புத்திரஸ்தானாதிபதி 6ஆம் வீட்டில் வருவது என்பது இவர்களது குழந்தைகளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவர்களது நலனுக்காக அவர்களது மேம்பாட்டுக்காக இவர்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் நல்ல அபிவிருத்தி என்பது ஏற்படும். குறிப்பாக அது கல்வியாக இருந்தாலும், வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும், வேலை வாய்ப்பாக இருந்தாலும், அல்லது சொந்தமாக குழந்தைகள் ஒரு தொழில் தொடங்க வேண்டும், ஒரு ஸ்தாபனம் தொடங்க வேண்டும் என்றாலும் அதற்காக இவர்கள் ஒரு Loan வாங்க வேண்டும், அரசாங்கத்திலிருந்து ஒரு அப்ரூவல் கிடைக்க வேண்டும் போன்ற விஷயங்களில் நல்ல மேன்மை ஏற்படும். இதன் காரணம் ராசியாதிபதி வெற்றி ஸ்தானத்தில் 3ஆம் இடம் என்பது தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன், சிறு தூர பயணங்களில் வெற்றி, இவர்கள் ஈடுபடக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் நல்ல மேன்மை என்பது இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே இவர்களுக்கு நல்ல அனுகூலமான மாதமாக இருக்கிறது. இங்கு சுக்கிரன் ஆட்சி என்பதும் ராசியாதிபதி வெற்றி ஸ்தானம் என்பதும் புதன் ஆட்சி உச்சம் என்பதும் இவர்களுக்கு நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு அனுகூலமாக இருக்கிறது. இதனை முழுவதுமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.